திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன வெளியீடான சிவப்பிரகாசம் சீர்மைக்கட்டுரை என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. உலகம் உள்ளது யாருக்காக? உலகம் தனக்காக இருக்க வேண்டுவதில்லை. கடவுள் பொருளுக்கு உலகின் துணை தேவையில்லை. பின் ஏன் உலகம் இருக்க வேண்டும் என்ற கேள்வி எழத்தான் செய்யும். ஒரு பயன் குறித்தே உலகம் இருத்தல் வேண்டும். அந்த பயனை துய்ப்பது யார்? உலகம் சடம், அது துய்க்காது. கடவுள் வேண்டுதல் வேண்டாமை இலான். ஆதலால் அவர்க்கு உலகப் பயன் ஒருபோதும் வேண்டுவதில்லை. எனவே உலகினால் ஆய பயனை துய்ப்பதற்கு வேறொரு பொருள் இருந்தே தீரவேண்டும். அந்த பொருளையே உயிர் அல்லது ஆன்மா என்கிறோம். ஆகவே உலகப் பயனை அனுபவித்தற்குரிய உயிர் உண்டு என கொள்ளப்படுதல் உறுதி. இதனால் நிமித்த காரணமாகிய கடவுள் பொருள் உண்டு. காரணமாகும் தொடர்பு உடைமை பற்றி துணைக்காரண முதல் காரணமும் உண்டு. இவற்றால் விளையும் பயனைக் கொள்ளுதற்குரிய பசுக்கள் ஆன்மாக்கள் உண்டு என்பது இயல்பாகவே பெறப்படும் என்க. திருச்சிற்றம்பலம்.